எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாப்பா ஒரு கொடியேற்றம் அன்னைக்கு லைவ் போட்டது. அன்னைக்கு லைவ் எல்லாரும் பார்த்தீங்களா? எல்லாரும் என்ஜாய் பண்ணீங்களா? குதிரை டான்ஸு, அப்புறம் வான வேடிக்கை. அடுத்தடுத்து பார்ட்டு 1, பார்ட்டு 2, பார்ட்டு 3 அப்படின்னு 3 வீடியோவாக டிவைட் பண்ணி போட்டிருக்கேன், பாருங்கள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. இன்னும் என்னோடய சேனலை வந்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். லைவ்ல வாங்க, பேசலாம். எல்லாரும் சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு திருவாரூர் ஃபுல்லாக வந்து பஸ்ஸெல்லாம் போகாது. ஃபுல்லாக ஸ்ட்ரைக்கு. ஆட்டோ பஸ்ஸு எதுவுமே போகாது. ஆனால் ஒரு சில பஸ்ஸு வந்துட்டு நான் பார்த்த வரைக்கும் ஒரு சில பஸ்ஸு போணுச்சு. அது எதனாலன்னு தெரில. எல்லார் வீட்லையும் என்ன சாப்பாடு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்தடுத்து அவுட்டிங் போனேன்னா கண்டிப்பாக நான் வந்து அடுத்தடுத்து வீடியோ வந்துட்டு கண்டிப்பாக போடுவேன் இன்ஷா அல்லாஹ். நேற்று தாங்க வந்து செட்டிங்ஸ் எல்லாமே வந்து சேட்டிங் வரமாட்டேங்குதுன்ட்டு நேற்று தான் செட்டிங்ஸ் எல்லாமே வந்து சேஞ்ச் பண்ணினேன். ஆனால் வந்து இன்றைக்கி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு தான் லைவில் வந்தேன். செட்டிங்ஸ் மாற்றினதுனால சேட்டிங் வருதா என்னன்னு தெரியல. அதனால் சரி ட்ரை பண்ணி பார்ப்போம் ஒரு வீடியோ போட்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் லைவில் வந்திருக்கேன். அப்புறம் இன்னொரு விஷயம், இன்ஷா அல்லாஹ் நான் கண்டிப்பாக வந்துட்டு வீடியோவாக வந்துட்டு நான் ஒரு விஷயம் ஒன்று சொல்லணும். கண்டிப்பாக நான் அந்த வீடியோவாக நான் வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணுவேன். இப்போதைக்கு வந்துட்டு அது என்ன விஷயம்னு என்னால் சொல்ல முடியாது. இன்ஷா அல்லாஹ் நான் கண்டிப்பாக சொல்லுவேன். உங்களோட ஷேர் பண்ணணுன்ட்டு இருக்கேன். கண்டிப்பாக நான் சொல்லுவேன். நம்மளோட சேனலை வந்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய லைவ் போடுவேன் இன்ஷா அல்லாஹ். பேசலாம். அந்த பாப்பா ஒரு கொடியேற்றம் வந்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப thanks. அதே மாதிரி எல்லா வீடியோவும் வந்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய வீடியோ வந்துட்டு நான் வந்து கண்டிப்பாக போடுவேன். வெளியில் எங்கே போனாலும் கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணுவேன். நீங்களும் வந்துட்டு லைவில் என்ஜாய் பண்ணலாம் இன்ஷா அல்லாஹ்.
எல்லார் வீட்டில் என்ன சாப்பாடு? இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்துட்டு கோழியானம். என் மூத்த பையன் வந்துட்டு ஸ்கூல் போயிட்டான். ரெண்டாவது பையன் தூங்கிக்கிட்டு இருக்கான். என் பெரிய பையனுக்கு வந்துட்டு கண்ணில் வந்து பென்சில் குத்திடுச்சு. அன்னைக்கு ஹோம்ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தான். ஹோம்ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கையில் பென்சிலு திருவி வச்சுட்டு என் நாத்தனா பையனும் இவனும் பலூனு வேற கையில் வச்சுருந்தானுங்களா. அப்போ அந்த பலூனோட சேர்த்து அந்த பென்சிலை வந்துட்டு அப்படியே அந்த பலூனில் அப்படியே சுற்றி விட்டு அப்படி பலூனை இழுத்துருக்கான். ஹோம்ஒர்க் தான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அந்த ஒரு ஜஸ்ட் செகண்டில் வந்துட்டு கண்ணில் அந்த பென்சில் வந்து குத்திடுச்சு. அது குத்துனதுக்கப்புறம் அன்னைக்கு நான் ஹாஸ்பிட்டல் போகல. சரி, கண்ணில் அந்த ஒயிட் கலரில் வரும்ல, அந்த மாதிரி தான் வந்துட்டு அந்த கருப்பு முழிக்கிட்ட வந்துட்டு அந்த மாதிரி இருந்துச்சு அந்த ஒயிட் கலரில். சரி, பார்த்துக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போகலாம், ஒரு வேளை அது கண்ணில் அந்த ஒரு மாதிரி அது சொல்ல தெரியல எனக்கு, அந்த ஒரு ஒயிட் கலராக இருக்குமோ, சரி தூங்கி எந்திரிச்சா வந்துட்டு அவனுக்கு சரியாயிடும் அப்படின்னு தாங்க நான் நினச்சேன். ஆனால் வந்து பிள்ளைங்கள ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. நான் இத்தனைக்கும் நான் பக்கத்தில் தான் இருந்து ஹோம்ஒர்க் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அந்த ஒரு ஜஸ்ட் செகண்டில் வந்துட்டு அந்த பலூனில் அந்த பென்சிலை அப்படி சுற்றி இருப்பான் போல், அதை அப்படி இழுத்தோன்னே அந்த ஷார்ப்பாக அப்போ தான் பென்சிலை திருவியே வச்சிருந்தான் நல்லா ஷார்ப்பாக. அந்த பென்சில் என்ன ஆயிடுச்சுன்னா அந்த கருப்பு முழியில் போயிட்டு நல்லா குத்திடுச்சு. அந்த குத்துனோன்னே டாக்டர்கிட்ட அது வந்து அந்த வெள்ளை கலரில் உள்ளது. சரி மறுநாள் தூங்கி எந்திரிச்சா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். ஆனால் மறுநாள் போகவே இல்லை. ரொம்ப ரெட்டிஷ் ஆயிடுச்சு கண் எல்லாம், அந்த ஓரத்துலலாம் ரொம்ப ரெட் ஆயிடுச்சு. அப்போ எனக்கு பயந்துக்கிட்டு சரி ஹாஸ்பிட்டல் போய் என்னன்னு காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பக்கத்தில் கண் டாக்டர்கிட்ட தம்பியை அழைச்சிட்டு போனேன். மறுநாள் ஸ்கூலு விட்டு வந்த உடனேயே சாரு வந்துட்டு 6 மணிக்கு பார்ப்பாப்புல. அதோட அழைச்சிட்டு போயிட்டு காமிச்சதுக்கு சார் சொன்னாங்க, ரொம்ப நல்லா ஷார்ப்பாக இருந்திருக்கு, ஹெவியாக நல்லா இதாக ஷார்ப்பாக குத்திட்டான் கண்ணில். அதுவும் இன்னும் கொஞ்சம் ஜஸ்ட்டு மிஸ்ஸில் வந்துட்டு கொஞ்சம் தள்ளி குத்தி இருந்தால் அந்த பிளாக் முடியே வந்துட்டு ஓட்டையே உளுந்துருக்குமா. அந்த ஓட்டையே உளுந்து கண் பொட்டையாக போயிருக்கும். அது ஏதோ கடவுள் புண்ணியத்தில் அந்த சைடில் குத்துனதுனால புண்ணாக இருக்குது, நல்லா ஹெவியாக ஆழமாக பதிஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னாப்புல. அதோட வந்துட்டு அவங்க கொடுக்குற ட்ராப்பையும் அந்த டேப்லெட்ஸு கொடுத்தாங்க, அப்புறம் சிரப்பு கொடுத்தாங்க. அதையெல்லாம் ஃபாலோ பண்ண சொன்னாங்க. ஒரு 2 நாள் ஃபாலோ பண்ணுங்க, அதுக்கப்புறம் திங்கக்கிழமை அன்னைக்கு அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. நான் சரின்ட்டு தம்பியை ஸ்கூலுக்கு அனுப்ப வேணாம், வீட்டில் வச்சுருந்து பார்த்துக்கோங்க. ஸ்கூலு வந்து என்னைக்கு வேணுமோ படிப்பு படிச்சுக்கலாம், ஆனால் கண்ணு போனால் வராது. எதனாலனா ஸ்கூலுக்கு போனால் வந்துட்டு பசங்களோட சேர்ந்து ஏதாச்சும் இது பண்ணிப்பான், கண்ணில் அடிச்சுக்கிறானோ என்னமோன்ட்டு சார் போக வேணான்னு சொன்னாங்க. சரின்ட்டு நான் வீட்டில் தான் வச்சுருந்தேன் திங்கக்கிழமை. ஆனால் சரியான சேட்டை தான் பண்ணுவான். இருந்தாலும் அவ்வளோ ஜாக்கிரதையாக பார்த்துக்கிட்டு அவனுக்கு மெடிசன் கொடுத்துட்டு வீட்டில் தான் வச்சுருந்தேன். வீட்டில் வச்சுருந்தப்ப பார்த்தீங்கன்னா ட்ராப்பெல்லாம் ஒரு மணிக்கு ஒரு மணி நேரம் கழித்து ஒரு மணி நேரம் கழித்து இப்படி தான் ஊற்ற சொன்னாங்க இந்த ட்ராப்பு. அதே மாதிரி தாங்க நானும் ஊற்றிக்கிட்டு தான் இருந்தேன். திங்கக்கிழமை சாயங்காலம் அழைச்சிட்டு போய் செக்கப் பண்ணப்ப அந்த புண்ணு வந்து ஆறி வந்திருக்கு. ஆனால் வந்துட்டு நமக்கே வந்து ஒரு காயம் பட்டாலும் அந்த தழும்பு வந்துட்டு என்றைக்குமே மாறாது. ஆனால் இவனுக்கு வந்து சின்ன பிள்ளையா இருக்கிறதுனால 5 வயசு ஆகுது அவனுக்கு. காலப்போக்கில் வந்துட்டு அந்த தழும்பு வந்து சில பிள்ளைங்களுக்கு மாறினாலும் மாறலாம், சில பிள்ளைங்களுக்கு மாறாமல் அந்த தழும்பு மட்டும் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதுவே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நான் கேட்டேன், அந்த கண் பார்வைக்கு எந்த பிரச்சனையும் வராதுல்ல அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைம்மா கண் பார்வைக்கு, அதெல்லாம் வந்துட்டு நல்லா இருக்கிறான், நீங்கள் அதை பற்றி பயப்பட வேணாம். ஆனால் அந்த தழும்பு வந்து காலப்போக்கில் அவனுக்கு சரியானாலும் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாப்புல. சரின்ட்டு அதே மருந்து தான் எழுதி கொடுத்தாங்க. அதே மருந்தையே கண்டினியூ பண்ண சொன்னாங்க. அப்புறம் ஸ்கூல் அனுப்புறதுக்கு கேட்டிருந்தேன். அப்புறம் ஸ்கூல் வந்துட்டு புதன்கிழமை அன்னைக்கு அனுப்பி விடுங்க, ஏன்னா அதுக்கு முன்னாடியே வந்துட்டு அவனுக்கு ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணக்கூடாது, குளிக்க வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அந்த ட்ராப்பும் மருந்தும் ட்ராப்பு போடுறதுனால குளிக்க வைக்கக்கூடாது, ஃபேஸ் வாஷ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. சரி, எப்போ குளிக்க வைக்கிறது, ஸ்கூலு வந்துட்டு புதன்கிழமை அனுப்ப சொல்கிறீங்க, குளிக்க வைக்கலாமான்னு சொல்லி கேட்டப்ப புதன்கிழமை அன்னைக்கு குளிக்க வைங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. அதோட தம்பியை ஸ்கூல் அனுப்பியிருக்கேன். இன்னைக்கு காலையில் கூட போயிட்டு தம்பிக்கு மருந்து கொடுத்துட்டு கண்ணில் ட்ராப்பு போட்டுட்டு அதோட வந்தேன். அம்மா நானும் அப்படியே வீட்டுக்கு வந்துடவா அப்படின்னு சொல்லி கேட்டான். நான் சொன்னேன், இல்லைப்பா 11 மணிக்கு போனேன். இல்லைப்பா இன்னும் கொஞ்ச நேரம் தான் ஸ்கூலு, நீ நல்லா படிச்சுட்டு அதுக்கப்புறம் லஞ்செல்லாம் சாப்பிட்டுட்டு நீ வா தங்கம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு வந்திருக்கேன். அதோட 4 மணிக்கு வருவார். வந்தா அவன் வந்து அந்த சின்ன பிள்ளையில எல்லாரும் செய்கிற சேட்டை தான் இருந்தாலும் ரொம்ப சேட்டை பண்ணுவாங்க. ஆமாம், கண்ணாமண்ணாண்டு ஓடுவான், கண்ணாமண்ணாண்டு உழுவான், அங்கே இங்கேருந்து அங்கே பெல்ட்டி எடுப்பான், அங்கேருந்து இங்கே பெல்ட்டி எடுப்பான். ரொம்ப இதாக இருப்பான், துரு துருண்டே இருந்துக்கிட்டே இருப்பான். அது அப்படி இல்லைன்னா வந்துட்டு என் சின்ன பையனுக்கு வந்து 2.5 வயசு ஆகுது, அவன்கிட்ட சண்டைக்கு வருவான்.
அந்த மாதிரியே இருப்பான். ஆமாம். அதோட ஆனால் கொஞ்சம் கவலையாக இருக்கு. அந்த தழும்பு மாறாதுன்னு சொன்னாரா, காலப்போக்கில் வந்துட்டு அவன் சின்ன பிள்ளை வளர வளர அந்த தழும்பு மாறினாலும் மாறுமா, கவலைப்படாதீங்கன்றிருக்காரு. இருந்தாலும் நமக்கு அந்த பக்கத்தில் தான் இருந்தோம். அந்த ஜஸ்ட் செகண்டில் வந்துட்டு அவன் அந்த மாதிரி பலூனில் அந்த இதை சுருட்டி இருக்கான். அந்த பென்சிலு ஷார்ப்பாக இருந்ததை பலூனில் சுருட்டி அந்த பலூனை இழுத்த ஸ்பீடுக்கு அந்த கண்ணில் அடிச்சிருச்சு. அதுக்கு தான் சொல்கிறேன், என் பிள்ளைண்டு இல்லை, எல்லார் பிள்ளைங்களும் என் பிள்ளைங்க தான். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. கையில் பலூனு, பேனா இதெல்லாம் வந்துட்டு எதுவுமே வந்துட்டு கொடுக்காதீங்க. பத்திரமா பார்த்துக்கோங்க பிள்ளைங்கள. ஏன்னா தம்பிக்கு அந்த இது கண்ணு இன்னும் ஜஸ்ட்டு மிஸ்ஸில் கொஞ்சம் தள்ளி குத்திருந்தான் நல்லா ஓட்டையாகவே போய் கண்ணே பொட்டையாக போயிருக்கும்னு சொன்னோன்னே எனக்கு ஒன்றுமே சொல்ல முடியல. ஏன்னா பிள்ளைங்களுக்கு ஃப்யூச்சர் இருக்குது. அதனால் ரொம்ப கவலையாக இருந்துச்சுங்க. அதான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயமும் இருக்குது. அது வந்து இப்போதைக்கு சொல்ல மாட்டேன். அது கொஞ்சம் நாள் கழித்து நான் சொல்கிறேன் அந்த விஷயத்த. இப்போ வந்துட்டு தம்பிக்கு வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு. எல்லா பிள்ளைங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கணும். இது ஒரு நல்ல ஒரு அவேர்னஸாக எடுத்துக்கோங்க. பிள்ளைங்களுக்கு நல்லா கேரிங்காக, எல்லா பேரண்ட்ஸுமே வந்து நல்லா கேரிங்காக தான் பார்த்துப்போம். இருந்தாலும் அந்த ஜஸ்ட் செகண்டில் அப்படி செஞ்சு விட்டுடுது. அதுதான் வந்து ரொம்ப இதாக இருக்குது. ஏன்னா கண்ணு போனால் வந்துட்டு மெயின் இதே வந்து நமக்கு கண்ணு போனால் பிள்ளைங்களுக்கு அது தாங்கவே முடியாது. அந்த தம்பி வந்துட்டு அந்த தழும்பு மட்டும்தான் இருக்குமா, கண் பார்வைக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்ட்டு ஏதோ கடவுள் புண்ணியத்தில் ஏதோ சரி ஆயிட்டான். இருந்தாலும் இப்பயும் நான் அந்த இதை வந்து ஜாக்கிரதையாக தான் பார்த்துக்கிறேன். நீங்களும் வந்துட்டு பிள்ளைங்கள பத்திரமா பார்த்துக்கோங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் வேற என்ன செய்தி? யாருமே சேட்டிங் வரவே இல்லை. எல்லாம் ஒர்க்கில் இருப்பீங்க, பிஸியாக இருப்பீங்க. சரி ஓகே, லைவை வந்து இதோட முடிச்சுக்கிறேன். நீங்கள் பாருங்கள், லைவை பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க என்னோடய சேனலை. கண்டிப்பாக நம்ம பேசலாம். Okay friends, thank you, bye bye. இன்ஷா அல்லாஹ் அடுத்த லைவ்ல வந்துட்டு கண்டிப்பாக பேசலாம். 2 பேர் வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு 3 பேர் வந்தாங்க, அதுக்கப்புறம் 2 பேர் வந்தாங்க, அதுக்கப்புறம் ஒன்றும் வரல. 0ல தான் காமிக்குது. சரி, எனிவே பரவாயில்ல, லைவ் போட்டிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் சமையல் முடிஞ்சிருச்சு, இனிமேல் தான் சாப்பிடணும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யாரும் வரல லைவ்ல. சரி, இதோட நான் முடிச்சுக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த லைவ்ல நம்ம மீட் பண்ணுவோம். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பாய்.